ஊரை பொறுத்தவரை மணிவேலின் குடும்பம் ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் அவ்வளவு சீக்கிரம் அவரை புண்படுத்த யாரும் துணிய மாட்டார்கள். இருந்தாலும் இப்போது நிறைய பேருக்கு அடிபட்டு இருந்ததால் அந்த வருத்தம் அவர்களிடம் வெளிப்படையாக தெரிந்தது. மணிவேல், நீங்கள் நம்ம ஊரில் ரொம்ப முக்கியமான ஆள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை எதுவும் தப்பாக நினைக்க மாட்டோம். ஆனால் அதுக்காக ஹரிஷ் விஷயத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இவ்வளோ நடந்தும் ஏன் இன்னும் அவன் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வரல? வளர்ப்பு மகனுக்காக இவ்வளோ நாள் நீங்கள் கட்டி காப்பாற்றின நல்ல பேரை விட்டு கொடுக்க போகிறீங்களா? காயமடைந்தவர்களில் ஒருவர் கேட்டார். நம்ம ஊருக்கு ரேடியன் சாரை வரவழைச்சு எல்லா பிரச்சனையும் சரி பண்ணித்தாரேன்னு அவர் தான் சொன்னார். இப்போ மட்டும் ஹரிஷ் இதை தான் செய்யலைன்னு ப்ரூவ் பண்ணலைன்னா நடந்த பிரச்சனைக்கு நீங்கள் தான் பொறுப்பேற்றுக்கணும். நீங்கள் கூட அவர் கூட சேர்ந்து ஏதாவது பிளான் போட்டிருக்கலான்னு எங்களுக்கு சந்தேகம் வரக்கூட வாய்ப்பு இருக்குது. இன்னொருவர் வாய்க்கு வந்ததை பேச, அவர் சொல்கிறதும் சரிதான். அதனால தான் அவ்வளோ பெரிய குண்டு வெடிப்பு நடந்தும் உங்களுக்கு ஒரு காயமும் இல்லாமல் இங்கே வந்து விளக்கம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் எந்த தப்பும் செய்யலைன்னா உண்மையான குற்றவாளி யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லணும் என்று ஆளாளுக்கு சத்தம் போட ஆரம்பித்தார்கள். மணிவேல் அதற்கு என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் கண்களை மூடிக்கொண்டார். ஆழ்ந்த மூச்சுக்களை எடுத்துவிட்டு தன்னை நிதானப்படுத்தி கொண்டவர், ஒரு நிமிஷம் நான் சொல்றதை நீங்கள் எல்லாரும் அமைதியாக கேட்குறீங்களா? நீங்கள் எல்லாரும் எதுக்காக இவ்வளோ கோபப்படுறீங்கன்னு என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நானும் சரி ஹரீஷும் சரி இந்த ஊருக்கு நல்லது பண்ணணும்னு நினச்சி தான் இதை ஏற்பாடு பண்ணோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி செய்யறதுனால எங்களுக்கு என்ன லாபம்னு யோசிச்சு பாருங்க என்றார். உடனே அந்த இடம் அமைதியில் மூழ்க, நீங்கள் சொன்ன மாதிரி சீக்கிரமாகவே இந்த பிரச்சனைக்கு பின்னாடி யார் இருக்கான்ற உண்மையை கண்டுபிடிச்சு உங்கள் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறோம் உறுதியுடன் கூறிய மணிவேல் அங்கிருந்து வேகமாக கிளம்பினார். மணிவேல் கூடிய சீக்கிரம் அதற்கான பதிலை கண்டுபிடித்து சொல்வதாக உறுதியளித்தார். அதே நேரத்தில் சஞ்சயிடம் பேசி முடித்த ஹரிஷ், இப்போ நாம் இந்த விஷயங்களை பற்றி பேசி முடிச்சிட்டோம், இப்போ நாங்கள் கிளம்பி ஆகணும். ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு பெரிய குழப்பம் நடந்திருக்கு, நான் அதை போய் சமாளிக்கணும் என்று சொல்லிவிட்டு எழுந்து நின்றான். ஒரு நிமிஷம் ஹரிஷ், ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த இன்சிடெண்ட்டை பற்றி பேசினதுனால நான் அதில் உனக்கு ஒரு உதவி செய்யலான்னு நினைக்கிறேன். சஞ்சய் திடீரென அவனை தடுத்து நிறுத்த ஹரிஷ் குழப்பத்துடன் அவனை பார்த்தான். அப்போது சஞ்சயின் ஆட்களில் ஒருவர் வேகமாக கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைந்தான். மேலும் அவன் கையில் இருந்த இரண்டு பேரை அவர்களுக்கு முன்னால் வீசினான். அவர்கள் இருவரின் கை கால்களும் கட்டப்பட்டு வாயிலும் டேப் ஒட்டப்பட்டு இருந்தது. இவங்க ரெண்டு பேர் யார் சஞ்சய்? ஹரிஷ் குழப்பத்துடன் கேட்க, உனக்கு இவங்க யாருன்னு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நேற்று ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த குண்டுவெடிப்புக்கு காரணமே இவங்க தான். நான் இங்கே வந்த கொஞ்ச நேரத்திலேயே ரேடியன்ஸோட மெம்பர்ஸும் இங்கே வரப்போகிறதா கேள்விப்பட்டேன். அதனால் என் ஆளுங்க சில பேர் கண்காணிக்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷனில் போட்டிருந்தேன். இவனுங்க சந்தேகப்படுற மாதிரி கண்ணில் பட்டானுங்க. அடித்து விசாரிக்கும் போது சடனாக இவங்க கையில் வச்சு பட்டனை அழுத்தி பாம்பு வெடிக்க வச்சுட்டாங்க. அதை எங்களால் தடுக்க முடியல. அதுக்குள்ளே ரயில்வே ஸ்டேஷனில் பெரிய குழப்பம் வந்துட்டதுனால இவங்க ஆளுங்க எல்லாரையும் நம்மளால் பிடிக்கவும் முடியல. கடைசியில் இவங்க ரெண்டு பேரை மட்டும்தான் நம்ம கஸ்டடியில் கொண்டு வர முடிஞ்சது. சஞ்சய் எக்ஸ்பிளைன் செய்ய ஹரிஷும் ஜெயந்தும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டனர். இங்கு வந்ததிலிருந்து சஞ்சய் அவர்களுக்கு நிறைய ஆச்சரியங்களை கொடுத்து கொண்டிருந்தான். கொஞ்ச நேரத்திற்கு முன்புதான் ரயில்வே ஸ்டேஷனில் குண்டு வெடித்ததாக அவர்களுக்கு தகவல் வந்திருந்தது.
இந்த நிமிடம் வரை அதற்கு பின்னணியில் யார் இருக்கிறார்கள் என்பதை பற்றி போலீசால் கூட கண்டுபிடிக்க முடியவில்லை. ஆனால் சஞ்சய் போன்ற இந்த ஊருக்கு சம்பந்தமே இல்லாத ஒருவன் அங்கு நடக்கும் சுச்சுவேஷனை கண்காணித்து இரண்டு குற்றவாளிகளை பிடிக்க முடிகிறது என்றால் அவனுடைய நெட்வொர்க் மிக பெரியது என்பது தெளிவாக ஹரீஷுக்கு புரிந்தது. மோகன் குடும்பம் எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்தது என்பதை அறிந்து கொள்ள இந்த ஒரு சம்பவமே போதுமானதாக இருந்தது. அந்த பிரைவேட் பார்க்கிற்கு தங்களை மீட் செய்ய அழைத்த போது ரயில்வே ஸ்டேஷனில் நடந்த பிரச்சனையை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சஞ்சய் சொன்னதன் அர்த்தம் இப்போது அவனுக்கு புரிந்தது. இதை நான் உனக்கு கொடுக்குற போனஸ் கிஃப்டாக நினச்சிக்கோ ஹரீஷ். இவங்க ரெண்டு பேரையும் நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். இதுக்கு மேலே நீ அவங்களை என்ன வேணாலும் செஞ்சுக்கோ. சொன்னபடி அவர்கள் இருவரையும் ஹரீஷிடம் ஒப்படைத்தான் சஞ்சய். இப்போது ஹரீஷ் தான் திகைத்து போனான். அவன் ஏற்கனவே மோகன் ஃபேமிலிக்கு பவர்ஃபுல் ஃபார்முலாவை தருவதாக சொல்லிவிட்டான். இப்போது இதுவேறு புதிதாக. இந்த உதவிக்கான நன்றி கடனையும் அவன் தீர்த்தாக வேண்டும். இப்போது அந்த சந்தேகத்துக்குரிய நபர்களின் மீது அவன் பார்வையை திருப்பினான். அவர்கள் வாயிலிருந்து டேப்பை கிழித்தபடி, ரயில்வே ஸ்டேஷனில் பாம்பு வைக்க சொல்லி உங்களுக்கு யார் ஆர்டர் போட்டது என்று கேட்க இருவரும் வாயைவே திறக்கவில்லை. கொஞ்ச நேரம் அவர்களையே உற்று பார்த்த ஹரீஷ் இருவரும் எதுவும் பேசப்போவதில்லை என்பதை உணர்ந்து அவர்களை தீவிரமாக முறைத்தான். நீ எங்களை எப்படி மிரட்டினாலும் சரி, எங்கள் வாயிலிருந்து எந்த உண்மையும் வாங்க முடியாது. நாங்கள் சாவை பார்த்தெல்லாம் பயப்படல. எப்படி இருந்தாலும் எங்களுக்கு கொடுத்துருக்க விஷம் இருந்தாலும் நாங்கள் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரத்தில் செத்து போயிடுவோம். ஒருவன் முகத்தை இறுக்கமாக வைத்துக்கொண்டு சொல்ல, இன்னொருவனோ அப்படி நாங்கள் உங்ககிட்ட உண்மையை சொன்னாலும் அது எங்கள் முதலாளிக்கு தெரிஞ்ச உடனேயே எங்களை கொன்றுவார். எந்த பக்கம் போனாலும் எங்களுக்கு சாவு நிச்சயம்தான் என்றார். உங்கள் ரெண்டு பேர்கிட்டே இருக்கிற மன உறுதியை நான் பாராட்டுறேன். ஆனால் எவ்வளோ உறுதியான இரும்பையும் உடைக்கிற வழிமுறை என்கிட்ட இருக்கு. ஹரீஷ் திடீரென அவர்களை பார்த்து கொடூரமாக சிரித்தான். பின்னர் அவர் தன்னுடைய பாக்கெட்டில் இருந்து இரண்டு பிரவுன் கலர் டேப்லெட்டுகளை எடுத்து அவர்களுடைய வாயில் ஆளுக்கு ஒன்றாய் திணித்தான். இதோட பேர் என்ன தெரியுமா? எலும்பு கடிக்கிற டேப்லெட். இதை யார் எடுத்துக்கிட்டாலும் அவங்களோட எலும்பு யாரோ நர நரன்னு கடிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டு மணி நேரத்தில் அவங்க இறந்துருவாங்க. ஆனால் அந்த ரெண்டு மணி நேரமும் அவங்க நரகத்தை எட்டி பார்த்துட்டு வருவாங்க. உங்களால் அந்த வேதனையை தாங்க முடியலன்னா எந்த நிமிஷத்தில் வேணாலும் என்கிட்ட உண்மையை சொல்லிடுங்க. அடுத்த செகண்ட் அதை நான் தடுத்து நிறுத்திடுவேன். அதுக்கான மருந்து என்கிட்ட இருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கொடுத்த விஷ மருந்தை முறிக்கிறதுக்கான மாற்று மருந்தும் என்கிட்ட இருக்கு சொன்ன ஹரிஷ் மார்புக்கு குறுக்கே கைகளை கட்டியபடி அலட்சியமாக நின்றான். அந்த வலி எந்த அளவிற்கு இருக்கும் என்பது அவனுக்கு தெரியும். எப்படி இருந்தாலும் அவர்கள் வாயிலிருந்து உண்மையை வரவழைத்து விடலாம் என்ற நம்பிக்கை அவனுக்கு இருந்தது. எல்லாவற்றிற்கும் மேலாக ரேடியன்ஸின் பெயரை பிரபலப்படுத்த அவன் அந்த கொள்ளைக்காரர்களை அழிக்கும் வாய்ப்பைத்தான் நம்பியிருந்தான். அதற்கு தடங்கல் ஏற்படுத்தும் நபர் யாராக இருந்தாலும் அவன் அதை கண்டுபிடித்து அழித்தாக வேண்டும். ஹரீஷின் நடவடிக்கைகளை சஞ்சய் திருப்தியுடன் பார்த்தான்.
அவர்களின் குடும்பத்திற்கு இந்த மாதிரியான ஒரு தைரியமான துணைதான் தேவை. இந்த நேரத்தில் ஹரிஷ் ஏதாவது கோழைத்தனமாக செய்திருந்தால் அவன் ஹரிஷின் மீது முற்றிலுமாக நம்பிக்கை இழந்திருப்பான். நல்ல வேளையாக அப்படி எதுவும் நடக்கவில்லை. சில நிமிடங்களில் தரையில் இருவரின் முகங்களும் சிவக்க ஆரம்பித்தது. அவர்கள் உடலில் லட்சக்கணக்கான எறும்புகள் ஏறி கடிப்பதைப் போலவும் யாரோ அவர்களின் எலும்புகளை அடித்து உடைப்பது போலவும் தாங்க முடியாத வலியை உணர்ந்தனர். போதாக்குறைக்கு அரிப்பு வேறு ஏற்பட கைகள் கட்டப்பட்டு இருந்ததால் அவர்கள் அதை தேய்க்கவும் முடியவில்லை. உண்மையில் நரகத்தை விட கொடூரமான சித்திரவதையாக அது இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே அவர்கள் இருவரும் தரையில் விழுந்து உருள ஆரம்பித்தார்கள். ஹரிஷ், உண்மையிலேயே உன்னோட மருந்து செமையா வேலை செய்யும் போல. எனக்கு கூட இந்த மாதிரி கொஞ்சம் கொடு, என்னோட பிஸ்னஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சஞ்சய் ஒரு கிண்டலான சிரிப்புடன் சொன்னான். அந்த இரண்டு பேரும் எவ்வளவு நேரம் அந்த சித்திரவதையை சகித்துக் கொள்கிறார்கள் என்பதை பார்க்க அவர்கள் எல்லோரும் ஆர்வமாக காத்திருந்தனர். அங்கிருந்த எல்லோரையும் விட நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தது ஜெயந்த் மட்டுமே. என்னதான் பணக்கார திமிருடன் நடந்து கொண்டாலும் அவன் இதுவரை ஒரு சாதாரண மனிதனாகத்தான் இருந்தான். ஹரீஷ் மற்றும் சஞ்சய் பேசும் வார்த்தைகளை கேட்டபோது அவன் உள்ளத்திற்குள் பெரும் அதிர்ச்சி ஏற்பட்டது. ஆனால் அவன் எதையும் வெளியில் காட்டிக்கொள்ள விரும்பவில்லை. நல்லவேளை ஹரீஷ் அண்ணா அன்னைக்கு நல்ல மூடில் இருந்திருப்பாங்க போல. இல்லைன்னா நான் அவரை இன்சல்ட் பண்ண விதத்துக்கு இந்த மாதிரி உன்னை என் வாயில போட்டு விட்டுருந்தா என்ன ஆகிறது நினைத்து உள்ளுக்குள் நடுங்கியவன் அதே பயத்துடன் கீழே கிடந்து உருண்டவர்களை பார்த்தான். என்ன ஹரீஷ், இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ அடித்தாலும் தாங்குவாங்க போல. கடைசி வரைக்கும் உண்மையே பேசலைன்னா என்ன பண்ணுறது? சஞ்சய் கேட்க, அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாலும் செத்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. இவங்க ரெண்டு பேரும் பலிகடாக்கள் தான். எப்படி இருந்தாலும் இந்த சம்பவத்துக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான குற்றவாளியை நான் கண்டுபிடிச்சே தீருவேன். ஹரிஷ் இதை சொல்லிவிட்டு அவனே ஒரு நிமிடம் திகைத்து போய் நின்றான். நான் எப்போ இந்த மாதிரி இரக்கமில்லாதவனா மாறினேன்? முன்னாடியெல்லாம் ஒருத்தர் மேலே எவ்வளோ கோபம் வந்தாலும் அவங்க உயிரை எடுக்க நினைக்க மாட்டேன். சொல்லப்போனால் என் எதிரியாக இருந்தாலும் அவங்க ஆபத்தில் இருக்கும்போது காப்பாற்றி தான் பழக்கம். அப்படி இருக்கும்போது எப்போ இருந்து என் மனசு இவ்வளோ கொடூரமாக யோசிக்க ஆரம்பிச்சது? ஹரிஷ் தனக்குத்தானே மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டு இருந்தபோது அந்த இரண்டு நபர்களாலும் சித்திரவதையை தாங்க முடியவில்லை. அவர்கள் மரணத்தை விட மோசமான ஒரு துன்பத்தை எதிர்கொண்டனர். ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாத அவர்கள் இருவரும் ஹரீஷிடம் கெஞ்ச ஆரம்பித்தனர். ப்ளீஸ் தயவு செஞ்சு எங்களை விட்டுருங்க, நாங்கள் எல்லா உண்மையும் சொல்லிடுறோம் என்று கதற. அடடா, பத்து நிமிஷம் கூட உங்களால் தாங்க முடியலையா? நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டாமா? உண்மையை சொல்லணும்னா உங்ககிட்ட நான் இன்னும் கொஞ்சம் எதிர்பார்த்தேன் என்றான் ஹரீஷ். இந்த முரட்டுத்தனமான பதிலை கேட்டதும் இருந்த கொலைவெறிக்கு கீழே கிடந்த இருவரும் ஹரிஷை கழுத்தை நெரித்து கொல்ல விரும்பினார்கள். நீ வேணா அந்த மாத்திரையை சாப்பிட்டு பத்து நிமிஷம் இருந்து பாரு, என் உடம்பை யாரோ பிச்சு திங்கிற மாதிரி இருக்கு.
ஒருவன் வலி தாங்க முடியாத ஆவேசத்துடன் கத்தினான். ஹரிஷ் அவர்களை சில நொடிகள் உற்று பார்த்துவிட்டு பாக்கெட்டில் இருந்து இரண்டு வெள்ளை மாத்திரைகளை எடுத்து அவர்கள் முன்னால் வீசினான். இதான் மாத்து மருந்து. எல்லா விதமான விஷயத்தையும் இது முறிச்சிடும். நீங்கள் இப்போ சாப்பிட்ட டேப்லெட் மட்டும் இல்லாமல் முன்னாடி சாப்பிட்ட விஷ டேப்லெட்டுக்கும் இதான் மருந்து. ஹரிஷ் சொல்லி முடிக்க முன்பே இரண்டு பேரும் தரையில் ஊர்ந்து சென்று அந்த டேப்லெட்டை அவசரமாக எடுத்து வாயில் போட்டு மென்றனர். அது உடனடியாக வேலை செய்ய அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பழைய நிலைமைக்கு திரும்பினார்கள். கற்பனை செய்ய முடியாத வலியுடன் பத்து நிமிடம் போராடியது அவர்களின் வாழ்க்கையில் மறக்க முடியாத நிமிடங்களாகிவிட்டது. உடலில் ஏற்பட்ட அரிப்பெல்லாம் அடங்கி சுவாசம் சீராக சஞ்சயின் ஆட்கள் அவர்கள் இருவரையும் இழுத்து சுவரில் சாய்த்து உட்கார வைத்தார்கள். இப்பவாவது உங்க முதலாளி யாருன்னு சொல்ல முடியுமா? ஹரிஷ் கிண்டலாக கேட்க, நான் நாங்கள் சிவபாலன் குடும்பத்துக்காக வேலை செய்கிறோம். அவர்களில் ஒருவன் பலவீனமாக பதில் அளித்தான். ஹரிஷை பார்த்த அவருடைய கண்கள் பயத்தால் நிறைந்திருந்தது. என்ன, சிவபாலன் மாமாவா? அப்படின்னா இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னாடி அவர் தான் இருக்காரா? ஜெயந்த் நம்ப முடியாமல் முணுமுணுத்தான். அவன் சொன்னதை கேட்டதும் ஹரிஷ் திரும்பி ஜெயந்தை பார்த்தான். அவனுக்கும் இது அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. சிவபாலனை அவன் ரொம்பவே நேர்மையாளராக கற்பனை செய்திருந்தான். இந்த பிரச்சனை நடந்தபோது உள்ளுக்குள் இருக்கும் ஏதோ ஒரு கருப்பு ஆடுதான் என்று அவன் யூகித்திருந்தாலும் அது சிவபாலனாக இருக்கும் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. பின்பு அப்படியே திரும்பி அந்த இருவரையும் கவனித்தவன், சிவபாலன் எதுக்காக இப்படி செஞ்சார்னு உங்களுக்கு ஏதாவது தெரியுமா என்று கேட்டான். அது வந்து நீங்கள் ரேடியன்ஸ் மூலமாக இங்கே நடக்கிற பிரச்சனைகளை தீர்த்து வச்சுட்டா அப்புறம் அவரோட மதிப்பு இந்த ஊரில் குறைஞ்சிரும்னு கவலைப்பட்டார். நீங்கள் அந்த மாதிரி ஒரு அதிகாரத்தில் உட்காரத அனுமதிக்க முடியாதுன்னு சொல்லி தான் இந்த ஏற்பாடு செஞ்சார். இரண்டாவதாக இருந்தவன் உண்மையை கூறினான். பிறகு அவர்கள் இருவரும் சிவபாலன் போட்ட திட்டங்கள் அனைத்தையும் புட்டு புட்டு வைக்க அவருடைய நோக்கம் என்ன என்பது ஹரீஷுக்கு தெளிவாக புரிந்தது. அதிலும் கடைசியாக அவர்களின் உண்மையான இலக்கு ரேடியன்ஸின் உறுப்பினர்களாக மாறுவதுதான் என்பதை அறிந்தபோது ஹரீஷின் முகம் இறுகியது. இந்த உள்ளூர் பாம்பு சிவபாலன் இவ்வளோ மோசமானவரா? மனசுக்குள்ள இவ்வளோ விஷயத்தை வச்சுக்கிட்டு தான் ரொம்ப நல்லவர் மாதிரி நடிச்சாரா? இவரோட நடிப்பை எப்படி நான் நம்பினேன்? ஹரீஷ் தன்னை நினைத்தே வெட்கப்பட்டான். சஞ்சய், எனக்கு வெளியில் கொஞ்சம் வேலை இருக்குது. அது வரைக்கும் இவங்க ரெண்டு பேரையும் நீ உன்னோட கஸ்டடியில் வச்சு பார்த்துக்கிறீங்களா? ஹரீஷ் மெதுவாக சொன்னான். அதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஹரீஷ். ஆல்ரெடி நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஸோ ரெண்டு நாளைக்கு இங்கே தான் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். சஞ்சய் சிரித்தபடி சொன்னான். அப்படின்னா ஓகே. சரி ஜெயந்த், நாம் உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகலாம். உத்தரவிடுவது போல சொன்ன ஹரீஷ் சஞ்சயிடம் தலையாட்டிவிட்டு வேகமாக அங்கிருந்து வெளியேறினான். ஜெயந்த் கிட்டத்தட்ட அவன் பின்னால் ஓட வேண்டியிருந்தது. அந்த கதவு மூடிய பிறகு சஞ்சயின் முகம் திடீரென மாறியது. அவனது கண்களில் இருந்த வன்மமும் முகத்தில் தெரிந்த கொடூரமும் இந்த ரூமில் இருந்தவர்களையே பதட்டமடையச் செய்தது. உன்ன மாதிரி ஒருத்தனால அப்படி எதையும் கிழிச்சிட முடியாது, அதுக்கு நான் விடவும் மாட்டேன் என்றபடி கையில் இருந்த சிகரெட்டை அவன் காலில் போட்டு தேய்க்க அவன் யாரை பற்றி சொல்கிறான் என்று தெரியாமல் மற்றவர்கள் முழித்தார்கள். ஹரிஷனா, நீங்க அந்த சஞ்சயை பற்றி என்ன நினைக்கிறீங்க? காரை ஓட்டி கொண்டிருந்த ஜெயந்த் திடீரென கேட்டான். அவன் நிச்சயமா ஒரு நல்ல பேச்சாளன். மற்றவங்களை அவன் பேச்சாலேயே மயக்கிடுவான். ஆனால் நான் அவனை நம்பலை. சொன்னபடி எதிரே இருந்த ரோட்டை பார்த்த ஹரிஷின் புருவங்கள் சுருங்கியது. எதையோ அவன் தீவிரமாக யோசித்துக் கொண்டிருக்கிறான் என்பதை புரிந்து கொண்ட ஜெயந்த் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தான். ஆனால் அதற்கு மேல் பொறுக்க முடியாமல், ஏன் அப்படி சொல்றீங்க? எனக்கு அப்படி ஒன்றும் தெரியலையே, பார்க்க ரொம்ப நல்லவராக தான் தெரிகிறாரு. கேட்ட ஜெயந்தின் குரலில் ஒரு ஆர்வம் தெரிந்தது. உண்மையை சொல்லணும்னா அவர் ரொம்ப நல்லா நடிகன். ஆனால் அவரோட கண்களோட ஆழத்தில் ஒரு பொய் தெரியுது.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.